நேற்றைய பாசுரத்திலே Andal நோன்புக்கு உண்டான கிரியைகள்லாம் சொன்னால் எதெல்லாம் நம்ம சேர்த்துக்கணும், எதெல்லாம் நீக்கணுங்கிறத பற்றி Andal விவரமாக பேசினதாக பார்த்தோம். ஆனால் அடுத்த பாசுரத்தில் Andal வந்து வளமையை வேண்டுகிறாள். அதாவது என்ன வேணும் என்பதற்கு ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர் பாடி, ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர் பாடி நாங்கள் நம் பாவைக்கு சாற்றி நீராடினால் திங்கள் நீராடெல்லாம் திங்கள் மும்மாறி பெய்துன்னு இந்த பாசுரம். இதை நம்ம விவரமாக பார்க்கலாம். ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர் பாடி, ஓங்கி உலகளந்த ஒரே ஒரு வரி, ஒரே ஒரு வார்த்தை. அந்த ஒரே ஒரு வார்த்தையில் ஓங்கின்னு ஒரு வார்த்தை, அதில் இவன் பகவான் ஸ்ரீமன் நாராயணன் வாமனனாக குள்ளனாக வரான், குரலனாக வரான். அவன் வந்து ஓங்குறான், வேகமாக தானே வளர்க்கிறான், அவன் திருவிக்கிரமனாக வரான். அதனால வந்து ஓங்கி உலகளந்த அந்த மாதிரி தான் சிறுவனாக வந்தவன், பிரம்மச்சாரியாக வந்தவன் உடனே ஓங்கி உலகளந்தான். உலகளக்கக்கூடியவன் அந்த மூன்று அடியில் வச்சு கடைசியில் மாபலியுடைய கையில் தலையில் மூன்றாவது அடியை வைக்கிறான். அது எல்லாருக்கும் தெரிஞ்ச கதை. ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர் பாடி. அந்த ஓங்கி உலகளந்தன்னு ஓங்கின்னு ஒரு பதத்திலே ரெண்டு அவதாரத்தையும் Andal காமிக்கிறார். இந்த திருவிக்கிரம அவதாரத்தை பற்றி இந்த பாவையிலே மூன்று இடத்துல அவ பேசுகிறாள். அம்பரம் மூணு இடத்துல, அந்த மாதிரி மூணு இடத்துல பேசுகிறா. அதை நான் பின்னால் பார்ப்போம். ஓங்கி உலகளந்தன்னு உலக அளக்கிறான். எப்படி? வாமனனா வந்தவன் உலகளக்கிறான். உலக அளக்கிறது எப்படி? ஒரே தாவுல தாவறான். ஆனால் மூணாவது அடியாக மாபலியே இது பண்ணுறான். ஏற்கனவே பிரகலாதன்ட்ட இவன் வாக்கு கொடுத்துருந்தான், உன்னுடைய வம்சத்தில் பிறக்கிறவனை நான் யாரும் வதம் பண்ண மாட்டேன், கொல்ல மாட்டேன்னு அவன் சொன்னதுனால கடைசியில் அந்த மகாபலியை சக்கரவர்த்தியை வந்து கீழே அமுக்கிடுறான். அந்த மேற்கனவே ஏற்கனவே நான் சொன்னேன், இந்த மகாபலி சக்கரவர்த்தி மீண்டும் நம்முடைய நாட்டுக்கு வர்றது வந்து ஓணம்னு நம்ம கொண்டாடுறோம். தமிழர் பண்டிகை ஓணம்னு நான் எழுதியிருக்கிறேன். அதனால் ஓணத்தின்னைக்கு அந்த மக இவன் வருகிறான். யார்? திருப்பி அந்த மகாபலி சக்கரவர்த்தி ஒன்றா வரானான். ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர்பாடி. உத்தமன் சொல்கிறார். உத்தமன்னு நம்ம மனிதர்களே மூணு வகை. ஒன்று வந்து அடுத்தவனை கெடுத்துட்டு தான் வாழணும்னு ஆரம்பிக்கிறது. இன்னொன்று அவனும் நன்னா இருக்கணும், நானும் நன்னா இருக்கணுங்கிறது. மூன்றாவது தான் தாழ்ந்தாலும் பரவாயில்ல அடுத்தவன் வாழணும்னு. அது ஒரு பெரிய உத்தமமான குணம். அதனால உத்தமன்னு சொன்னான். அதில் என்ன, இந்த வாமன அவதாரத்தில் சொன்னேன், இந்த திருவிக்கிரம அவதாரத்தை சொன்னேன். வாமனனா யார்? இந்த உலகத்துக்குள்ளே ஆளக்கூடியவன், உலகத்தை கட்டி காப்பவன். பிச்சை எடுக்கிறான், தானம் வாங்குறான். யார்கிட்ட? மா மாபலிகிட்ட. அந்த தானம் மாபலி சக்கரவர்த்திட்ட வாங்கிறது வந்து அந்த தண்ணி விழுந்த உடனே நீர் போல மேலே எழுதுறானாம். அது எப்படி அழகாக பேசுகிறா எப்படின்னு கேட்டால், பனியிலே பட்ட மூங்கிலானது வெயில் பட்ட உடனே எப்படி சடார்னு மேலே எழுமோ அந்த மாதிரி எழுறானாம். அந்த மாதிரி மூன்று அடியை அளக்கிறதுக்கு உடனே எழுந்திருக்கிறான் மகாபலி சக்கரவர்த்தி. அவன் தண்ணி பட்ட உடனே நீர் செல்லுமா போலேன்னு பரிபாடம் ரொம்ப அழகான அந்த இடம். அது இலக்கியத்திலையும் அந்த மாதிரி பேசுகிறார்கள். அந்த மாபலி சக்கரவர்த்தியினுடைய கையில் ஜலம் பட்ட உடனே இவன் எழுதுறான். இது எழுதுறது வந்து தேசிகன் அழகாக பேசுகிறார். அவன் மேலே போறானாம். எப்படி போகிறான்? உயரத்திலே வழ உயரமாகிறான். வானத்தில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் அவன் தலையிலே கிரீடத்திலே மணிகளாக தெரிகிறதாம். இன்னும் மேலே போறானாம், அவன் கழுத்திலே அந்த நட்சத்திரங்கள் மாலையாக விழுகிறதாம். அதுக்கு மேலே போறான், அவனுடைய நட்சத்திரங்கள் இடுப்பிலே மேகலையாக வருதான். அப்புறம் மேலே போயிட்டே இருக்கானாம், வானத்து நட்சத்திரங்கள் காலிலே கொலுசாக இருக்கிறதாம். அந்த மாதிரி ஓங்கி உலகளந்த உத்தமன். அந்த உத்தமன்கிற வார்த்தையை தான் நான் சொன்னேன். உத்தமன் யாருன்னு தன்னை தாழ்த்தி கொண்டு தான் இறங்கி தான் இந்திரனை காப்பாற்றணும் என்று அந்த தேவர்களை காக்க வேண்டும் என்பதற்காக அவன் இறங்கி தானம் கேட்டு தன்னை குறைத்து கொண்டவன். அதனால உத்தமன். உத்தமன் பேர் பாடி தீங்கின்றி நாடெல்லாம் நாங்கள் நம் பாவைக்கு சாற்றி நீராடினால் தீங்கின்றி நாடெல்லாம் திங்கள் மும்மாறி பெய்து. என்ன நன்னா தெரியும், நம்ம சென்னை வாசிகளுக்கு இன்னும் நன்னாவே தெரியும். தீங்கின்றி நாடெல்லாம் ஆண்டாளுடைய பதங்கள் Thirupaavai யில் வந்து ஒரு பதத்தை எடுத்துன்னு ஒரு மணி நேரம் சொல்லலாம். அதை நல்லா நம்ம யோஜனை பண்ணிக்கணும். Andal முதல்ல அந்த ஓங்கின்னு ஒரு வார்த்தையை எடுத்துனோம், அதை நம்ம விளக்க விருப்பம் இல்லை, இதுக்கு மேலே போகிறோம். அதனால் தீங்கின்றி நாடெல்லாம், தீங்கின்றின மழை என்றால் அது பெஞ்சும் கெடுக்கும், மறைஞ்சும் கெடுக்கும், பெய்யாமலும் கெடுக்கும், பெஞ்சும் கெடுக்கும் மழை. அதனால Andal அந்த இடத்துல பிரயோகம் பண்ணுறான். தீங்கின்றி நாடெல்லாம் திங்கள் மும்மாறி பெய்து. தீங்கின்றி அதாவது எந்த விதமான இடையூறும் இல்லாமல் நம்ம வீட்டுக்குள்ளே தண்ணி வந்தது, என்ன போட்டு வச்சோம், என்ன அந்த மாதிரிலாம் இல்லையே, அந்த மாதிரிலாம் இல்லாமல் தீங்கின்றி நாடெல்லாம் திங்கள் மும்மாறி பெய்து. மாதம் மூன்று ம மழை பெய்ய வேண்டும் என்று அந்த காலத்தில் சொன்னார்கள், பெய்து கொண்டு இருந்தது. அந்த மாதிரி திங்கள் மும்மாறி பெய்து ஓங்கு பெரும் சென்னல் ஊடு கயல் உகழ. ஓங்கு பெரும் சென்னல், அழகான வார்த்தை இது, எப்படி அழகாக போட்டிருக்கா. அதாவது இந்த சென்னல்ங்கிறது கருஞ்சூரைன்னு ஒரு வகை. இந்த சென்னல்ங்கிறது கருஞ்சூரை வகை வந்து நம்முடைய பாண்டி நாட்டில், அதுவும் சிவனூத்தூர் பக்கத்துல இருக்கும். Andal வந்து அதை அவ்வளோ பிரயோகப்படுத்துகிறா. அதனால் கருஞ்சூரைன்னு ஒரு நெல், அந்த நெல் பயிர்கள் வந்து உயரமாக வளர்கிறதாம். உயரமாக வளர்கிறது, எப்படி பெருசாக வளர்றது? அதை சென்னல், அதாவது ஓங்கு பெரும் சென்னல்னு சொல்கிறா. ஓங்கு பெரும் சென்னல் என்றால் உயரமாக வளர்றது. அந்த நெல் பயிருக்கு ஊடலை இவருடைய வர்ணனையை பார்க்கணும், அதுதான் அழகு. அந்த நெல் பயிருக்கு ஊடலை ஊடு கயல் உகழ அப்படின்னு, ஓங்கு பெரும் சென்னல் ஊடு கயல் உகழ அப்படின்னு. அந்த ஊடு கயல் உகழன்னு என்ன அர்த்தம்? அந்த நெல் பயிருக்கு நடுவில் மீன்கள் போர்தான், மீன்கள் துள்ளி துள்ளி போடுது. அதனுடைய நெருக்கமானது அந்த நெல் பயிரும் நெருக்கமாக இருக்குது. அதனால வந்து மீன்கள் வந்து போகவும் முடியல, அதனால துள்ளுறது ஊடு கயல் உகழ. அதனால நெல் பயிருக்கு நடுவிலே மீன்கள் இருந்திருக்கு, அது அந்த காலத்தில் இருந்ததுங்கிறத Andal நமக்கு காண்பிக்கிறாள். இதை வந்து நம்ம பண்டைய இலக்கியத்தில் சங்க இலக்கியத்திலையும் ஒரு இடத்துல சுட்டி காட்டுகிறார்கள். Andal இதை காண்பிக்கிறாள். இதில் என்ன அதிசயம் என்றால், இன்று நாம் புரிந்து கொள்ள வேண்டும், ஆயிரம் ஆண்டுகளுக்கு மேலான Andal இன்னைக்கு ஜப்பானில் நமக்கு அறிவுரை சொல்கிறான். அதாவது நம்ம நெல் பயிருக்கு இடையிலே மீன்கள் போனால் நெல் பயிர் விருத்தியாகும், அதாவது பொலிவு அதிகமாகும், மும்மடங்கு பொலியும், நான்கு நான்கு மடங்கு பொலியும்னு அதனுடைய நெல் பயிருக்கு வந்து ஒரு பெரிய விளக்கமாக அதை கொடுத்து இன்றைக்கி கண்டுபிடிச்சி அறிக்கை கொடுத்திருக்கிறார்கள். நெல் பயிருக்கு இடையிலே மீன்களை நம்ம வளரவிட்டால் அந்த நெல் பயிர் அதிகமான ஒரு போஷாக்கு கொடுக்கிறது என்பதை ஜப்பான்காரன் கண்டுபிடிச்சி இன்றைக்கி எழுதுகிறான். அதை Andal அன்றைக்கே நம்ம சொல்லிட்டா அதை நம்ம ஆனால் இருந்திருக்கு நம்ம நாட்டில். அதை வந்து சங்க இலக்கியத்திலையும் ஒரு இடத்துல சுட்டி காமிக்கிறார்கள். ஊடு கயல் உள்ள பூ பூங்குவளை போதில் பொறிவண்டு கண்படுப்ப, பூங்குவளை போதின்னு சொன்னான். குவளை என்றால் அது பெண்களுக்கே உண்டான விஷயம். அதனால் ப அதாவது குவளைப்பூவை வந்து கண்களை வந்து பெண்களுடைய கண்களை குவளைப்பூ கண்கள்னு சொல்லுவோம், ஆண்கள் கண்ணை செந்தாமரை கண்ணன்னு சொல்லுவோம். அந்த மாதிரி பூங்குவளை போதில் குவளைப்பூவினுடைய கண்களாக இருக்கிறது. பூ குவளை போதில், போதில்னு என்றால் அதாவது அது பூ என்ற அர்த்தம். அந்த இடத்துல பூ பூங்குவளை போதில் பொறிவண்டு கண்படுப்ப, அந்த இடத்துல வண்டு தூங்கி போயிடுறது. ஏன்னுட்டா அந்த அளவுக்கு செழிப்பு, நாடு உண்டு செழிப்பு. இந்த பாசுரம் முன் முழுவதுமே நம்முடைய செழிப்பை நமக்கு காண்பிக்கிறாள் Andal. பூங்குவளை போதி பொறிவன் தேங்காதே புக்கிருந்து சீர்த்த முளை பற்றி வாங்க குடம் நிறைக்கும் வள்ளல் பெரும்பசுக்கள். சீர்த்த முளை பற்றி வாங்க, அதாவது நல்ல பெரிய முளையில இவன் வந்து இடையன் பால் கறக்கிறான், வாங்க குடம் நிறைக்கும் வள்ளல் பெரும்பசுக்கள். அவனால் அந்த குடத்தை நெரு நெருப்பும் இல்லை, நெரு அதாவது நிரம்பிட்டே இருக்கு அந்த குடம். அதனால வள்ளல் பெரும்பசுக்கள், வள்ளலாக அந்த பசுக்களானது கொட்டுகிறது, அதனால் பால் கொட்டி கொண்டிருக்கிறது. இவனால் அந்த இடையினால் கறக்க முடியல, வாங்க வாங்க ஒவ்வொரு குடமாக தள்ளிகிட்டே இருக்கான், அந்த மாதிரி கறக்கிறான். வாங்க குடம் நிறைக்கும் வள்ளல் பெரும்பசுக்கள் நீங்காத செல்வம் சொல்கிறான். வாங்க குடம் நிறைக்கும் இந்த இந்த பாசுரத்தில் ரொம்ப அழகாக நமக்கு காண்பிக்கிறாள். முதல்ல நான் சொன்னது போல இதில் நான்கு புரட்சியை பற்றி பேசுகிற Andal. முதல்ல ஓங்கு பெரும் சென்னல் என்று பசுமை புரட்சியை காண்பிக்கிறாள். அடுத்தது ஊடுகயல் உகழ என்று நம்முடைய நலப்பு, அதாவது இந்த மீன் வளர்ப்பு பற்றி அந்த நீர்ப்படி வச வசதியை பற்றி காண்பிக்கிறாள். அடுத்தது திங்கள் மும்மாறி பெய்து என்று மழையினுடைய தண்ணீர் புரட்சியை பற்றி காண்பிக்கிறாள். அதுக்கப்புறம் குடம் நிறைக்கும் வள்ளல் பெரும்பசுக்கள் என்று நாம் இன்னைக்கு சொல்கிறோமே, வெள்ளை புரட்சின்னு சொல்கிறோம் இல்லையா, அதாவது குஜராத்தில் இந்த வெள்ளை புரட்சி இருக்குது. அதெல்லாம் அங்கே தான் குஜராத்தில் அவ்வளோ மா மாடுகள் இருந்திருக்கு. Andal காலத்தில் அங்கேயும் ஸ்ரீவில்லிபுத்தூரில் பசுக்கள் நிறைந்திருந்து, ஆனால் இவள் கோகுலத்தில் இருக்கிறதுனால இந்த நாலு புரட்சியும் Andal காமிக்கிறாள். இந்த ஒரு பாசுரத்திலே நாலு புரட்சியும் காண்பிக்க காண்பிக்கிறாள். அந்த காண்பிக்கிறது வந்து நாலு புரட்சியும் எப்படி எடுத்துகிட்டு போகிறாங்கிறதும் சரி, அதே மாதிரி வர்ணனைகளும் இந்த பாசுரத்திலே நிறைந்திருக்கிறது. எல்லாம் வல்ல அரியே போற்றி, எல்லோருக்கும் இறைவா போற்றி.